Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Vijayakanth நல்ல உடல் நலத்தோடு இருக்க ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தெரிவிச்சிருக்காரு. விஜயகாந்த் உடனான சந்திப்பில் துளி அளவும் அரசியல் இல்லை அப்படின்னு சூப்பர் ஸ்டார் விளக்கம் கொடுத்திருக்காரு. தேமுதிக பொதுச் செயலாளர் விஜயகாந்தை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இன்னைக்கு நேரில் சந்திச்சிருக்காரு. சென்னை சாலிகிராமத்தில் இருக்கிற விஜயகாந்துடைய வீட்டில் இந்த சந்திப்பு நடந்திருக்கு. உடல்நலக் குறைவு காரணமாக அமெரிக்காவில் தங்கி இரண்டு மாதங்கள் விஜயகாந்த் சிகிச்சை பெற்று அண்மையில் சென்னைக்கு வந்திருக்காரு. இதனால அவருடைய உடல்நிலை பற்றி நேரில் போய் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் விசாரிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து செய்தியாளர்களை சந்திச்ச ரஜினிகாந்த் பேசுறப்ப விஜயகாந்த் உடனான சந்திப்புல துளி அளவும் அரசியல் இல்லை அப்படின்னு விளக்கம் கொடுத்திருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் உடல்நிலை சரியில்லாமல் இருந்தப்ப என்னை சந்திச்ச முதல் நபர் விஜயகாந்த் தான் அப்படின்னு தெரிவித்த ரஜினிகாந்த், அமெரிக்கா போய் அங்க சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் நல்ல உடல் நலத்தோட இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. விஜயகாந்த் நல்ல உடல் நலத்தோட இருக்க ஆண்டவனை பிரார்த்தனை பண்றேன் அப்படின்னு அவர் மேலும் தெரிவிச்சிருக்காரு.
முயற்சி பண்ணேன், இங்கே முடியல. இப்போ நான் வந்து ராமச்சந்திரா ஹாஸ்பிட்டலில் வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது என்னை பார்க்க வந்த முதல் ஆள் கேப்டன் தான். நான் சிங்கப்பூர்லேருந்து வந்த நேரத்தில் தொலைபேசியில் முதல்ல வந்து பேசி உடம்பை பார்த்துக்கன்னு சொன்னவரும் அவர் தான். அவர் இப்போ வந்து அமெரிக்கா போயிட்டு நல்ல ஆரோக்கியத்தோடு வந்திருக்காங்க. அவங்கள பார்க்கறதுல சந்தோஷமா இருக்கு. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காங்க. நல்ல மனிதர். அவர் எப்பவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன். இதில் வந்து இந்த சந்திப்பில் வந்து துளி கூட அரசியல் கிடையாது. Okay, thank you. Bye. என்னுடைய அரசியல் நிலை பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ நான் ஒன்றுமே பேச முடியாது.